Most of the videos வந்து இந்த லவ், கேர்ள் ஃப்ரெண்டு இதை சுற்றியே வருது இல்லையா? ஸோ இதை தாண்டி ஏன் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறேன்?
அ அது உடைச்சு தமிழ் சினிமாக்குள்ளேயே நான் லீனியர் பேட்டர்ன்ங்கிறது வந்து இப்போ கொஞ்சம் எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த ஆண்ட்ராய்டு ஜெனரேஷன் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்ததே. இப்பதான் பாட்டே இல்லாத ஒரு படம் வந்தா அது பெரிய விஷயமா பார்க்குறாங்கல்ல. அது இப்ப தானே வந்திருக்கு. அந்த மாரி தான் யூடியூபுமே. அதையும் தாண்டி நீ எக்ஸ்பெரிமெண்டலா நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது ப்ரோ. இப்ப எனக்கும் ஆசை இருக்கு. ஒரு சில விஷயங்கள் நம்ம எக்ஸ்பெரிமெண்டலா பண்ணணும்னு சொல்லி. அது பண்ணா போகுமான்னு கேட்டா போகாது.
எல்லார் லைஃப்லயுமே வந்து காலேஜ், ஸ்கூல் எல்லாமே கனெக்ட் ஆகும். அம்மா, அப்பா இது மாதிரி தான். எல்லாருக்கும் ஹாரர், எக்ஸ்பெரிமெண்டல் மூவி, ஒரு ஃபேண்டசி மூவி அப்படின்றது பண்ணலாம். பட் வந்து இது மாதிரி ஐம்பது எபிசோட் கொண்டு போகலாமா? டவுட்.
நீங்கள் சொல்றீங்க லவ் பேஸ் ஏன் எடுக்கிறாங்கன்னா, மோஸ்ட்லி எல்லாமே எடுக்கிறாங்க ரியாலிட்டி கனெக்ட் ஆகும். இப்போ நீங்களே சொல்கிறீங்க.
மேஜிக் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. நான் மாஸ்டர் படம் பண்ணும்போது, அ நான் தளபதியோட ஓரமா உட்காந்து பேசுறதுக்கான லீடே மேஜிக் தான். நான் அப்ப கூட நான் அ அண்ணா கிட்ட சொல்லும்போது நான் சொன்னேன், மேஜிக்கா எங்க தளபதி இப்படிலாம் பண்ணா நல்லா இருக்கும்னு கேட்கிறப்ப கூட அவரு, இல்ல இல்ல அவங்க சொன்னாங்க நான் பண்ணேன் அவ்வளோதான். சின்ன பசங்க அவ்வளோ சொல்லுவாங்க. இப்படி பண்ணா நல்லாயிருக்கும். இந்த ஃப்ரேம் தானே வச்சீங்க. இது ஏன் இப்படி வச்சீங்க? இந்த ஃப்ரேம்ல இருக்க மிஸ்டேக்லாம் சொல்லுவாங்க. எவ்வளவோ மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கேன் வெப் சீரிஸ்ல. ஆமால்ல இது தப்பு இல்ல, இது கரெக்ட் இல்லன்னு சொன்னேன். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப பார்த்தா அது சின்ன பையனா தான் இருப்பான்.
இருந்தாலும் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது அழுக வந்துருது. என்னால எதுவும் பண்ண முடியல.
எல்லாமே மோட்டிவேட் ஆயிட்டு கம் ஆன் கமெண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது போங்கடா
ப ஆ போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கஷ்டமா இருக்கும். ரூம் போட்டுலாம் அழுதுருக்கேன் நானு. இந்த மாரி நெகட்டிவ் கமெண்ட் வருதுன்னா, அப்ப என்னோட வேலை கரெக்ட்டா இருக்கு. என்னோட கேரக்டர் கரெக்ட்டா தான் போது. இல்லன்னா இந்த பொண்ணுக்கு நடிக்க வரலன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு அது காண்டாவுது, இரிட்டேட் ஆகுறாங்க. என் கேரக்டர் பார்த்தா காரி துப்பணும் போல இருக்கு எல்லாருக்கும்.
நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இனிஷியல் ஸ்டேஜில் எனக்கு மேக்கப் சென்ஸ் கிடையாது. ஃபர்ஸ்ட் எபிசோட் நடிக்கிறேன், அந்த பொண்ணை மூஞ்சியாவது கழுவிட்டு வந்து நடிக்க சொல்லுங்கப்பா. அது மாதிரி அவ்வளோ கமெண்ட், இதெல்லாம் யார் போடுறீங்க, சோடா புட்டின்னு எனக்கு பேரே சோடா புட்டி, அடுத்த எபிசோட்லேருந்து வரக்கூடாது அந்த அளவுக்குலாம் யோசிக்க வச்சாங்க. ரெண்டு எபிசோடு வந்தேன். மூணாவது எபிசோட்லேருந்து கேரக்டர் ரெஜிஸ்டர் ஆகணுன்றது மட்டும்தான் என் மைண்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ கமெண்ட் செக்ஷன் எடுத்தாலே மல்லிகா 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 மல்லிகா.
வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு எபிசோடுமே கரெக்டாக தேர்ஸ்டேனிங் வந்திருக்கு. கன்சிஸ்டன்சிக்கு பேர் போனா ஒரு டீம் நம்ம கூட இருக்காங்க. யாரும் இல்லை, என்ன நான் செய்வேன் உன் கூட சேர அப்படின்ற டீம் பத்து பேர் இருக்காங்க நம்மளோட. எல்லாருமே ஃப்ரேம்ல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணம் எங்களோட டைரக்டர். அதுக்கு welcome to the show உங்களுக்கும் அண்ட் எப்படி எல்லாருக்குமே welcome to show. கை வந்து கொடுக்க முடியாத காரணத்தினால் வணக்கம் ப்ரோ. அண்ட் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி எப்படி வந்துச்சு, எப்படி ஆரம்பிச்சது?
இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரம் இது ஒரு கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது வந்து, ஆ இது மட்டும் தான் பார்க்குறவங்களுக்கு இப்படி தெரியும். எங்கள பொறுத்தவரைக்கும் இது ஐம்பத்தி ரெண்டு இல்ல, அ இருநூத்தி அறுபதாவது வாரம் அப்படின்னு தான் சொல்லலாம். நான் ஃப்ரம் the first வந்து April fourteenth two thousand nineteen நான் ஸ்டார்ட் பண்ணேன் madarasi channel.
ஃப்ரம் ஸ்டார்ட்லேருந்து இப்போ வரைக்கும் எவ்ரி வீக் நாங்கள் ஒரு வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். மெயின் சேனலில் கண்டென்ட்டாக வரும். ஸோ கண்டென்ட்டாக வரும்போது அது கலாட்டா அப்படிங்கிற ஒரு நேமோட முடியும். இப்போ ஒரு ஒரு ப்ரொஃபஷன் எடுக்கிறோம்னா அந்த ப்ரொஃபஷனோட அந்த கலாட்டா அப்படின்னு அந்த பரிதாபங்கள் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணிப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கலாட்டாங்கிற ஒரு வேர்டை ஆட் பண்ணிக்கிட்டோம். அதில் எப்போவுமே எவ்ரி வீக் வந்துகிட்டே இருக்கும். இது சீரீஸ் அப்படிங்கிறனால வந்து வாரம் வாரம் வரும்போது அது வந்து ஒரு கதையாக போய்கிட்டு இருக்கிறனால வந்து அது ஒரு ஒன் இயர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியுது. எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல.
இது வந்து ஒரு டிஸ்கஷனாக கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன யூடியூப் மீடியம்ல இருக்கிறதுனால போலாமா அப்படியே? I start with you. நீங்களே யாரு?
ஐயோ என்ன ப்ரோ எப்ப பண்ணீங்க?
ஏன்னா நீங்க தான் ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருக்கீங்க நான் சொல்றது. ஏன்னா
என்னை கேட்காதீங்கன்னு சொல்லி ஆர்வமா கேட்டேன் ப்ரோ.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ஸோ என்னன்னா இப்போ இந்த யூடியூப்ல நிறைய பேர் இந்த கான்செப்ட் வீடியோஸ்லாம் பண்றாங்க. மோஸ்ட் ஆஃப் the videos வந்து இந்த லவ், கேர்ள் ஃப்ரெண்டு இதை சுத்தியே வருது இல்லையா? ஸோ இதை தாண்டி ஏன் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க? இல்லை எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கான ஸ்பேசஸ் கிடைக்கலையா? இல்லை சேலஞ்சஸ் இருக்கா? நீங்களே கூட ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஒரே நிமிஷம் தான். டேய் உங்களை ரொம்ப பெரிய ஆளா நினைச்சு கேட்கறேன்னு சொல்லி ஏதாவது பேசிடாதீங்கடா, பார்த்து பேசுங்கடா.
நான் எடிட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல அப்படி கிடையாது ப்ரோ. இங்க நம்ம எல்லாருமே வந்து இப்போ வேணா சொல்லுவாங்க அதை காப்பி கேட்னு சொல்லுவாங்க ஒரு சில விஷயங்களை. இன்னொரு விஷயங்களை வந்து அந்த சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க, இது இருந்தாதான் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதை உடைச்சு தமிழ் சினிமாக்குள்ளேயே நான் லீனியர் பேட்டர்னுங்கிறது வந்து இப்போ கொஞ்சம் எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த ஆண்ட்ராய்டு ஜென்ரேஷன் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்ததே. அதனாலதான் ஓ இப்படி கூட பண்ணலாமா, இல்லைன்னா முன்னாடிலாம் இருந்தா ஆரம்பத்துல வந்தா இப்படி ஓப்பனிங் சாங் எண்டில் எப்படி இருக்கணும், சென்டிமெண்ட் நடுவில் ஒரு நாலு அஞ்சு பாட்டு, அதில் ஒரு பாட்டு எப்படி இருக்கணும், இன்டர்வல் பிளாக்னு எப்படி இருக்கணும், ஓப்பனிங் ஹீரோவோடது எப்படி இருக்கணும், அம்மா சென்டிமெண்ட் இந்த மாதிரி தானே போச்சு. இப்போதான் பாட்டே இல்லாத ஒரு படம் வந்து அது பெரிய விஷயமா பாக்குறாங்கல்ல, அது இப்போதானே வந்திருக்கு. அந்த மாதிரி தான் யூடியூபுமே. நாங்களுமே இப்போ வந்து அங்கே இருக்கிறவங்கள பார்த்து தான் பண்றோம். எங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க என்ன இருக்குங்க அதை பார்த்து தான். நான் எப்பவுமே எங்கேயுமே சொல்லுவேன், ஸ்ரீராம் இருக்காங்க, மைக் செட் ஸ்ரீராம், நான் அவனோட வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் நான் யூடியூப்ல வரணும்னே ஆசைப்படுவேன். நான் அவனை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவேன், மச்சான் நான் உன்னால மட்டும்தான்டா நான் வந்தேன், இல்லைன்னா நான் என்ன பண்ணிட்டு இருப்பேன்னு தெரில. நானும் ஒரு சேட்டலைட் சேனல்ல இருந்தேன், நான் அதுக்கப்புறமேட்டு வெளியில வந்துட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருப்பேன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சிருக்காதுடா. லாக்டவுன் டைம்லலாம் நானும் சர்வே பண்ண முடியாத ஒரு நார்மல் ஒரு பர்சனாக தான்டா இருந்திருப்பேன். அந்த டைம்லயும் நான் சர்வே பண்ணிட்டு எனக்கான தேவைகள் எல்லாமே பண்ணேன்னா எனக்கு அது யூடியூப்போட ரெவன்யூ மூலியமா தான்டா, அதுக்கு காரணம் கூட நீ தான். இப்போ நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க, ஆஹ் ஸ்ரீராம் அண்ணா பண்ண மாதிரி இருக்குன்னு. உண்மை அதுதான்டா, நான் அவனை பார்த்து தான்டா பண்றேன், எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒருத்தவங்களை இன்ஸ்பயர் பண்ணி பண்ணும்போது அதில் அதுபடி தான் பண்ண முடியும். நான் அதையும் தாண்டி நீ எக்ஸ்பெரிமெண்ட்லாம் நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது ப்ரோ. எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ண முடியாதுங்கிற சென்ஸ் வந்து கல்யாணம் பண்ணாமல் குழந்தை பெற்று ஒரு லைஃப்பை வாழ முடியுமான்னு கேட்டால் முடியாது. அதுதான் எக்ஸ்பெரிமெண்டல். கல்யாணம் பண்ணி ப்ராப்பராக ஒரு ஃபேமிலி இப்படி தான் நான் பண்ண முடியுங்கிறது ஒரு வரைமுறை இல்லை. அந்த வரைமுறை தான் இங்கே எல்லாராலையுமே ஃபாலோ பண்ண முடியும். இதை தாண்டி நான் புதுசாக பண்ண முடியுங்கும் போது தான் இங்கே பண்ண முடியாது. ஃபாரின், வெளிநாடு அந்த மாதிரி இடங்கள் தான் பண்ண முடியும்.
இல்லை நான் கேட்குறேன்னா இப்போ வந்து யூடியூப்ன்றது ரூல்ஸ் இல்லை இல்லையா? இப்போ டெலிவிஷன் நீங்க பீயிங் இன் சேட்டலைட்ல இருந்ததுனால நான் சொல்றேன், சேட்டலைட்ல ஒரு ஒரு ஸ்ட்ரீம் லைன் இருக்கும், இது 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 இல்ல மியூட் பண்ணுவாங்க, பிரச்சனை இல்லை, கேர்ள்ஸ் இருக்காங்கன்றதுக்காக.
ஒரு ரெண்டு கெட்ட வார்த்தை பேசுங்க. இப்ப ஆ, அதுதான் விஷயம், இதுதான் விஷயம். இப்ப இவங்கெல்லாம் இருக்காங்க
இல்ல நான் கெட்ட வார்த்தை கான்டென்ட் யூடியூப்ல வருது, நான் அதை தாண்டி சொல்லல ப்ரோ. லைக் திரும்ப எல்லா கான்டென்ட் கிரியேட்டர்ஸும் பண்றது லவ், அதை மட்டுமே என்ன?
இல்ல, அ- அதுதான் எல்லாருமே ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கும்போது அது இதுதான் கரெக்டுங்கிற மாதிரி நம்மள நம்மளே நம்பிக்கிறது தான் ப்ரோ, வேற வழி இல்லை. இப்ப லவ்னா ஆமா, இப்ப லவ் பண்றது பண்ணாதான் இவங்க பார்ப்பாங்க, அப்ப அதுதான் பண்ணணும். எல்லாராலையுமே இப்ப எக்ஸ்பெரிமெண்டலா பண்ண முடியல. இப்ப எனக்கும் ஆசை இருக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம எக்ஸ்பெரிமெண்டலா பண்ணணும்னு சொல்லி. அது பண்ணா போகுமான்னு கேட்டா போகாது. போகாத ஒரு விஷயத்துக்கு நான் என் எஃபர்ட்டை பண்ணி என் டைமை நான் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. அதனால வந்து யூடியூபாவே இருந்தாலும் இதுதான்ப்பா போகுங்கிற மாதிரி ஒண்ணு இருக்குல்ல, அதை மட்டும் தான் இங்க எல்லாராலையுமே பண்ண முடியுது. சர்வைவல்னு ஒண்ணு இருக்குல்ல, காசு இல்லைல்ல, அந்த விஷயத்துக்காக தான்.
ஓகே, அந்த ஒரு விஷயத்துக்காக பண்ணலாம்.
ஆமா ஆமா, மெயின் அதுதான்.
வாய்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ், நீங்க ஏதாவது what you think about this இந்த டிஸ்கஷன்ல?
டைரக்டா பீப்புளோட கனெக்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ் தான் இதா இருக்கும். எல்லா லைஃப்லயுமே லவ் இருக்கும், ஃபேமிலி எல்லார் லைஃப்
லவ் பண்றியா நீ?
இல்ல அவங்க அவங்க பேஷன்ஸ் செலவு பண்ணுவாங்களா?
இருக்கலாம்ல.
அன்பு
இந்த மாதிரி ஒரு வார்த்தை எனக்காக சப்போர்ட் பண்ணீங்களா? அரை மணி நேரம் ஆச்சு இன்டர்வியூ ஆரம்பிச்சு.
இல்லைங்க, நானு அவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க, மத்தவங்க சப்போர்ட் பண்ணாவது பேசுவாங்களேன்றதுக்காக நான் பண்றேன் அது.
அவன்கிட்ட கேக்குறப்ப ஏதாவது பேசுங்க, நீங்க இந்த பக்கம் திரும்புறப்ப
எனக்கு லைட்டா ஏதாவது எடுத்து கொடுத்தா நான் பேசியிருப்பேன்.
நான் உங்களை எவ்வளவு சப்போர்ட் பண்ணேன்.
ஆ, அது பேசுங்க. அதான்
ஏங்க இப்பதானுங்க நீங்க பேசவே ஆரம்பிக்கிறீங்க. ஆ அம்மா அன்பு ஆட்டுக்குட்டி இப்பதான் வரீங்க, அதனாலதான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
அவங்க எவ்வளவு நேரம் ப்ரோ பேசுனாங்க?
ஸோ இப்போ பாத்தீங்களா, நீங்க பேச உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் நானு.
Okay okay
So we came through that life. எல்லார் லைஃப்லேயுமே வந்து காலேஜ் ஸ்கூல் எல்லாமே கனெக்ட் ஆகும். அம்மா அப்பா இது மாதிரி தான் எல்லாருக்கும். ஹாரர், எக்ஸ்பெரிமெண்டல் மூவி, ஒரு ஃபேண்டசி மூவி அப்படின்றது பண்ணலாம். பட் வந்து இது மாதிரி ஐம்பது எபிசோட் கொண்டு போகலாமா? டவுட். பட் இதில் கொண்டு போகலாம்.
யூடியூப்ல வந்து ப்ரிடாமினண்டா அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஜானர் அப்படின்றனால நம்ம பண்றோம், அப்படி எடுத்துக்கலாமா அதை?
ம்.
ப்ரோ, நீங்க சொல்ற மாதிரி லவ் மட்டும் பண்ணணும்லாம் இல்லை ப்ரோ. எனக்கு வந்து ஃபேண்டசிலாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு யூடியூப்ல ஃபேண்டசி பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. சினிமால மட்டும் அந்த த்ரீ ஹவர்ஸ் மட்டும் பார்க்கணும் இல்லை. இப்போ சீரீஸ் அண்ணன் பண்ற சீரீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம்ல, அது மாதிரி எனக்கு ஃபேண்டசி ஒரு சீரீஸா
நிறைய பொம்மை படம் பார்ப்பான் உட்காந்து யூடியூப்ல.
நருட்டோ அதெல்லாமா?
டோரேமான் அது மாதிரிலாம், அது மாதிரி ஜாலியா இருக்கும் ப்ரோ. எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தா ஒரு மாதிரி கடுப்பா இருக்கும். இவன் ஏதாவது திட்டினா அவன் ஏதாவது திட்டினா அந்த மாதிரி கடுப்பா இருக்கும். அந்த மாதிரி பார்த்தா ரிலாக்ஸா இருக்கும்ல. எனக்கு அது மாதிரி பண்ணணும்னு ஆசை இருக்கு. யாராவது பண்ணா நல்லா இருக்கும்.
அது நம்ம மைண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கும் இல்லையா? நம்ம ட்ரை ட்ரை பண்ணலாம், அட்லீஸ்ட் ஒரு ஷார்ட்ஸ்லயே அதை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது.
ஆ அதான் நான் நான் ஆரம்பிக்கலாமாண்ணா?
பண்றா, நல்ல மேட்ரு தான்டா, பண்றா, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கடா.
ஸோ அப்ரூவல் அப்ரூவல் வந்துருச்சு.
நீங்க சொன்னதுக்காக ஆரம்பிக்கிறோம்.
ஸோ இதை தாண்டி ஃபேண்டசி அதுவுமே ஒரு இதுதான், ஃபேண்டசின்றதுமே அதுதான். அண்ட் உங்களுக்கு யாருக்காவது ஆட் ஆன் பண்ணு. Hi bro.
Hi.
ஏடா எல்லா இன்டர்வியூ போனாலுமே உனக்கு இதான்டா.
அவரு மீன்வேல் தண்ணி கேன் போட வந்தோம் ப்ரோ. நீங்க
இதுக்கு ஆன்சர் அண்ணனே சொல்லுவாரு.
இல்ல இல்ல
போன இன்டர்வியூலயே ஆன்சர் இதே தான் சொன்னாங்க.
இதுக்கு ஆன்சர் அண்ணனே சொல்லுவாரு.
இதேதான். ஹாய் தனிகன் ப்ரோ.
ப்ரோ, மூணு பேர் தான் ப்ரோ பேசியிருக்காங்க, மீதி ஏழு பேர் சும்மா இருக்காங்க.
இல்ல ப்ரோ, இவர் ஏதாவது பேசுறாங்க.
ஏண்டா அவராடா பேச மாட்டேங்கிறாரு, நீங்க தான்டா பேச மாட்டேங்கிறீங்க.
அவரு இவரு இவரு இவரை பத்தி பேசும்போது கூட அட்லீஸ்ட் ஹை அதாவது சொன்னாரு கேமரா பார்த்து.
அவர் பேசுறப்ப ஒரு மரியாதை கொடுக்கணும் ப்ரோ. நான் எப்படி நடுவில் பேச முடியும்?
கரெக்ட் ப்ரோ, நிறுத்திட்டாரு ப்ரோ. இப்ப பேசலாம் ப்ரோ.
ரியாலிட்டி நிறைய பேர் கனெக்ட் ஆகும் ப்ரோ. அதனால நிறைய பேர் அந்த நீங்கள் சொல்றீங்க லவ் பேஸ் ஏன் எடுக்கிறாங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே எடுக்கிறாங்க, ரியாலிட்டி கனெக்ட் ஆகும். இப்போ நீங்கள் சொல்றீங்க இத்தனை எபிசோடு போயிருக்குன்னு. இதே நிறைய யூடியூப் சேனல் பண்ணியிருக்காங்க இதே மாதிரி வெப் சீரிஸ். அவங்க ஒரு ஒரு வியூஸ் போகிற வரைக்கும் தான் அவங்க போவாங்க, ட்ராவல் பண்ணாங்க. அப்புறம் அவங்க வேறு கண்டென்ட் மாறுவாங்க. இப்போ அதே தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மெட்டீரியலும் இருக்குது, லவ் மெட்டீரியல் இருக்குது. இதில் ரியாலிட்டியாக எடுக்கிறது தான் இங்கே நிற்குது. ஸோ அது மூவியாக இருந்தாலும் சரி, நம்ம நிறைய மூவி பார்த்துருப்போம், ரியாலிட்டியாக பார்ப்போம் நீங்களே யோசிங்க நம்ம படம் மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லி. அதுதான் விஷயம். ரியாலிட்டியாக எந்த கான்செப்ட் கொண்டு போனாலும் அது.
ஆனா அத தாண்டி வெப் சீரிஸ்ல சினிமாவா இருக்கணுங்கிறதுக்காக நான் நெறைய கற்பனைகள் வச்சிருப்பேன்.
ஓகே.
இப்ப கேமராவா கொண்டு போய் ஒரு பொக்கேல வச்சு பார்க்கறது வந்து ஒரு சின்ன கற்பனை தான்.
ம்
ஆனா இதுக்கு முன்னாடி நான் ஒரு படத்துல பார்த்துருக்கேன். ஒரு பொக்கேவா குடுத்து அது வீட்ல வப்பாங்க. அத வச்சு பார்ப்பாங்க. அது சும்மா ஒரு சின்ன சின்ன நாட்லாம் எடுத்துக்கிட்டு அப்படி பண்றது தான்.
ம்
நெறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்பெரிமெண்டலா பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அண்ட் அதுக்கான சோர்ஸ்ங்கிறது இங்க ரொம்ப கம்மி. இவ்வளோ விஷயங்கள் மட்டும் தான் பண்ணி இது எக்ஸ்பெரிமெண்டலா பண்ணி அதுக்கான அவுட் எடுக்க முடியும். ஒரு ரொட்டீன் இருக்குல்ல.
ம்
இப்போ ஃபேண்டஸிய பார்த்தா நான் வந்து நான் கேட் இப்போ நான் சொல்லுவேன். சொன்னோனே உடனே நீங்க ஒண்ணு சொல்லக்கூடாது.
ம்
நான் வந்து மெஜிஷியனு.
ஓகே.
ஒரு ப்ரொஃபஷனல் மெஜிஷியனு.
அது மேஜிக் பண்ணி காட்டுறேன்னு கேட்காதீங்கன்றீங்க, புரியுது.
ஆ அந்த மாரி
ஆ
நான் ப்ரொஃபஷனல் மெஜிஷியனு. ஆ அதுக்கப்புறமேட்டு நான் டோட்டலாவே டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறமேட்டு சினிமா ஆசை இருக்கிறனால அதெல்லாம் வேற வழி இல்லாம எடுக்க முடியல. எடுத்தா நான் அந்த பக்கமே போற மாரி தான் இருக்கு.
ஓகே.
ஆனா இப்ப எனக்கு வந்து மேஜிக் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
ம்
நான் மாஸ்டர் படம் பண்ணும்போது அ நான் தளபதியோட ஓரமா உட்காந்து பேசுறதுக்கான லீடே மேஜிக் தான்.
ம்
நார்மலா நான் நின்னுகிட்டு இருந்தேன். என்ன கூப்பிட்டாரு. தனியா உட்காந்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு நிமிஷத்துக்கு மேல என் என்கிட்டலாம் பேச ஒண்ணுமே இருக்காது.
ம்
ஆனா அவர் அதிகமா பேசணுங்கிறதுக்காகவே நான் மெஜிஷியன்ங்கிறத சொன்னோனே அவருக்கு ஒரு மாரி இன்ட்ரஸ்டிங் ஆயிருச்சு.
ம்
அதுக்கப்புறம் அத பத்திலாம் கேட்டாரு. நான் அப்ப கூட நான் அ அண்ணா கிட்ட சொல்லும்போது நான் சொன்னேன், மேஜிக்கா எங்க தளபதி இப்படிலாம் பண்ணா நல்லா இருக்குமே கேட்கிறப்ப கூட அவரு, இல்ல இல்ல அவங்க சொன்னாங்க நான் பண்ணேன் அவ்வளோதான். இப்போ மேஜிக்ங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும். இப்போ ஒரு படம் ஒண்ணு சதீஷ் அண்ணா நடிச்சிருக்காரு ஹீரோவா. அந்த படம் வ வரப்போகுது. அந்த படத்துல கூட அ ஒரு மெஜிஷியன்ஸோட லைஃப் எப்படி இருக்குங்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் ரெடி பண்றது கூட என் சர்க்கிள்ல நான் தான் சொல்லி பண்ணாங்க. எனக்கு ஆனா ஆசை, நானே ஒரு மேஜிக் வச்சு ஒரு ஸ்டோரி பண்ணணும். ஆனா அதுக்கான விஷயங்கள் வந்து டக்குன்னு அமையாது.
புரியுது.
இப்போ இப்படி பண்ணா மட்டும் தான் சினிமாக்குள்ள ஃபர்ஸ்ட் நாங்க போக முடியும். அதுக்கப்புறமேட்டு தானே எல்லாமே பண்ண முடியும்.
நான் உங்களை மேஜிக் பண்ணி காட்டுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க கிரியேட் பண்ண மேஜிக்னால தான் இத்தனை பேர் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி நீங்க அந்த மேஜிக் பண்ணி காட்டிட்டீங்க அப்படிங்கும் பொழுது
இப்படி பேசுறதுனாலதான் நீ நடுவுல உட்காந்து ஓரமா உட்காந்துருக்கோம்.
இன்னைக்கு யூடியூப்ல நம்ம அந்த விஷயத்தை கிரியேட் பண்ணி மேஜிக் சென்ட்ரிக்கா ஒரு வெப் சீரிஸே பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபிஃப்டி எபிசோட்னால கொண்டு போக முடியலனாலும் ஒரு டென் ஃபிஃப்டீன் கிட்ட புஷ் பண்ண முடியும் அப்படின்னாலுமே கூட என்னால அதுக்கு தேவையான விஷுவல் எஃபெக்ட்ஸோ இல்லை இப்போ ஹாரர் பண்றோம், கிரைம் பண்றோம், அது தேவையான விஷுவல் எஃபெக்ட்ஸோ இல்லை அந்த அளவுக்கு நான் இன்னும் எக்விப்டா யூடியூப் இல்லை, உங்களை நான் சொல்ல ஜென்ரலைஸ்டா கேட்குறேன், அந்த அளவுக்கு எக்விப்டா யூடியூப் இருக்கா? பண்ணலாமா? பண்ணலாமா?
ஐயோ, இங்க நாங்க கத்துக்கிறதே யூடியூப்பை பார்த்து தான்.
ம்
இங்க நான் பாக்குறது தான் என் கூட இருக்க எல்லாருமே பார்ப்பாங்க. சின்ன பசங்க சின்ன பசங்க அவ்வளோ சொல்லுவாங்க, இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இந்த ஃப்ரேம் தானே வச்சீங்க, இது ஏன் இப்படி வச்சீங்க, இந்த ஃப்ரேம்ல இருக்க மிஸ்டேக்லாம் சொல்லுவாங்க.
ம்
எவ்வளவோ மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கேன் வெப் சீரிஸ்ல. ஆமால இது தப்பு இல்லை, இது கரெக்ட் இல்லைன்னு சொல்லி அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறப்ப பார்த்தா சின்ன பையனா தான் இருப்பான், கண்டிப்பா சின்ன பையனா தான் இருப்பான்.
ம்
நான் ரெண்டு மூணு இதெல்லாம் உள்ள போயெல்லாம் பார்த்துருக்கோம், சின்ன பசங்க.
ஓகே.
இங்க நான் தான் சொல்லுவேன், அவன் சொல்லுவான், அண்ணே இது யாருன்னு பார்க்க போறா எப்படின்னு எடி எடிட்டர்.
யாரு அவரா? ரெண்டாவது அந்த டைலாக் மட்டும் அவரே சொல்லிட்டு ஒரு குரல் கேட்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
ப்ரோ இந்த இன்டர்வியூலயாவது அவர் கொஞ்சம் அதிகமா காட்டுங்க. அவங்க அப்பா கிட்ட காட்டுறாங்களா, போட்டுட்டு அவங்க அப்பா தண்ணி பிடிச்சிட்டு வரதுக்குள்ள காணாம போயிடுறாங்க, கட் பண்ணிடுறாங்களா? கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க அவர் பேச.
அவரு அவரு பேசவே மாட்டாருங்க, பேசாம நினைத்து காட்டுறது
தொண்டை கட்டி இருக்க நீலாம் பேசுற, அவன் பேச மாட்டேங்கிறான்.
பேசு ப்ரோ.
இருமா இருமா.
பேச பேசுனா எல்லாரும் நம்மளே பேச
இந்த அந்த கேள்வி நீங்க ஒரு டைலாக் சொன்னீங்களே, அது ஏதோ டைலாக் சொன்னாருங்க.
யூஸ்வலா சொல்லுவலடா, நீ இதெல்லாம் பாப்பாங்களானே கண்டுபிடி.
டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்ல.
இரு எடுக்கிறா நீங்க
இல்ல ப்ரோ, அது ஜென்ரலா ஒரு வீடியோ பாக்குறது வந்து ஒரு சில இடங்கள்ல லாஜிக் பார்க்கலாம், ஒரு சில இடங்கள்ல லாஜிக் பார்க்க முடியாது. அப்படி லாஜிக் பார்க்கணும்னு ஆரம்பிச்சோம்னா ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து பார்க்கணும். எல்லா எபிசோட்லயுமே ஏதாவது ஒரு லாஜிக் மிஸ்டேக் இருக்கும். எங்கேயாவது ஒரு இது எப்படி என்னது கணக்கு அந்த மாதிரி
இது எந்த சீரீஸ்ல இருக்க சொல்றீங்க? ஜெனரல் உங்களுக்கே
நம்ம சீரீஸ்க்கு தான் சொல்லிடுறேன்.
நாங்க எங்களே சொல்லிடுறோம் ப்ரோ.
சொல்றாரு. ஓகே
நாங்க பொதுவாலாம் சொல்ல, எதுக்கு பஞ்சாயத்து, நாங்க எங்களே சொல்லிடுறோம்.
ஓகே,
அதனால அந்த மாதிரி இருக்கும்ல ப்ரோ. ஸோ அப்போ அவர்கிட்ட சொல்லும்போது ஃபைனல் அவுட்டுன்னு ஒன்று பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்து முடிச்சுட்டு அவுட் போட்டதுக்கப்புறம் தான் சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு முன்னாடினா ஏதாவது கை வைக்க வச்சாருன்னா கரெக்டாக டைம் ஆயிரும், அது ப்ரெஷர் இன்னும். ஸோ அதனால அவுட் போட்டதுக்கப்புறம் சேஃப், அது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் எவ்வளோ வேணா கேட்கலாம். ஸோ அப்போ அண்ணன்
இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி பண்ண முடியாது.
தெரிஞ்சிருச்சுல.
இது அப்போ கேட்கும்போது இந்த சீன்ல இது கரெக்டாக இருக்குமானே, இதெல்லாம் யாருன்னு செக் பண்ண போறா, விட்டுறலானே அப்படிங்கும்போது இல்லை அப்படிலாம் இல்லை, பார்க்குறவங்களும் இருப்பாங்க, நீ வேணா பாரு, மென்ஷன் பண்ணுவாங்க கமெண்ட்ல அப்படின்னு சொல்லும்போது ஒரு ரெண்டு நாள் கழிச்சு காட்டுவார். எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து காட்டுவார், நான் சொன்னேன் பார்த்தேல, உன் பேச்சை கேட்டு போட்டிருந்தோன்னா பஞ்சாயத்து தான், சரி ஓகே அந்த மாதிரி சொன்னேன்.
இப்போ யூடியூப் ஸ்டார்ஸாக இருக்கலாம், அப்கமிங் சென்சேஷன்ஸாக இருக்கலாம், இல்லை யூடியூப்ல கான்டென்ட் கிரியேட் பண்ற எல்லாருக்கிட்டையுமே நான் கேட்க போற ஒரு பொதுவான கேள்வி தான் அது. கேட்குற கேள்வி, how do handle negative comments and அவங்களுக்கு நீங்க சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்கள் என்ன? நம்ம லைஃப்ல ஒரு கிரியேட்டரா ஒரு நெகட்டிவ், அதான் ஒரு கிரியேட்டரா ஒரு நெகட்டிவ் கமெண்ட் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, நமக்கே இருக்கும்ல.
என்னையே பாக்குறீங்க?
இப்போ என்னோட பழைய வீடியோஸ்ல திட்டுவானுங்க கீழே ஆங்கரை மாத்துங்கலாம் சொல்லியிருக்காங்க, நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல அதில் பார்க்கும்போது. How do
இப்போ வந்து
அது ஒரு சின்ன
handle negative?
வர ஆட்களை
ஸ்டோரியாகவே
ஆ எத்தனை பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க பாருங்க,
மாத்தணுங்கிறாங்க.
ஒரு சின்ன ஸ்டோரியாகவே ஒரு பெயிண்டிங் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு பெயிண்ட் ஃபஸ்ட் டைம் அவர் வரைஞ்சிட்டு இந்த ஆள் நடமாட்டம்லாம் அதிகமாக இருக்கிற இடத்துல போய் வச்சுட்டு, மக்களே நான் வந்து ஒரு யங் பெயிண்டர், நான் அது ஃபஸ்ட் டைம் பண்ணியிருந்தனால யாராவது மிஸ்டேக்ஸ் இருக்கும், அது இருந்துச்சுன்னா நீங்கள் மார்க் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். மறுநாள் வந்து அவர் பார்க்குறாரு, அதில் நிறைய சர்க்கிள்ஸ் இருக்குது, என்ன இது இவ்வளோ நம்மளை பற்றி திட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குரு கிட்ட போயிட்டு, நான் இதுக்கெல்லாம் லாக்கியே இல்லை, பாருங்க எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னோடனே, இல்லை இல்லை நீ கரெக்டாக நான் ப்ரூவ் பண்ணுறேன், எனக்கு அச்சாசால் இதே மாதிரி ஒரு பெயிண்டிங் வந்து எனக்கு பண்ணி கொடுங்க சொல்ல அவரும் வரைஞ்சி கொடுத்துட்டு மறுபடியும் அவரை அந்த இடத்துல போய் வைக்கிறார். அவர் குரு என்ன எழுதுறாருன்னா, மக்களே நான் ஒரு இளம் ஓவியர், நான் இந்த தொழிலுக்கு புதுசுன்றதுனால என்னையே மீறி எதனா தப்பு பண்ணியிருந்தேன்னா இங்கே இருக்கிற பெயிண்டிங்ஸ்லாம் வச்சு நீங்களே சரி பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மறுநாள் வந்து பார்த்தா அந்த பெயிண்டிங்ஸ் அப்படியே இருக்கு. அடுத்த நாள் வந்து பார்த்தாலும் அந்த பெயிண்டிங்ஸ் அப்படியே இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு குறை இருக்கு ஏன்னா சொல்லணும் அப்படின்னாங்கன்னா ஆயிரம் பேர் வருவாங்க. அதே யாருன்னா சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் யாருமே வர மாட்டாங்க. நம்ம அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்றதுல ஃபோக்கஸ் பண்ணால் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
இல்ல இந்த மாதிரி சொல்றதை நானும் கேட்பேன். இருந்தாலும் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது அழுக வந்துருது. என்னால எதுவும் பண்ண முடியல.
எல்லாமே மோட்டிவேட் ஆயிட்டு கம் ஆன் கமெண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது அப்படின்னு.
பா ஆமா. போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கஷ்டமா இருக்கும். ரூம் போட்டுலாம் அழுதுருக்கேன் நானு. அவ்வளோ கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சொல்லும்போது அவன மாதிரியே இவரும் மோட்டிவேட் பண்ணுவாரு. ஆனா ஓகே ஃபைன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு ரிலீஸா இதே மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணுவேன், அவ்வளோதான் முடிஞ்சு, ஜோலி முடிஞ்சு. ரெண்டு நாளைக்கு இப்படியே தான் இருப்பேன். எ- என்னோட கேரக்டர் ஏன் இப்படி இருக்கு, என்னை ஏன் இப்படி பண்றீங்க, அந்த மாதிரிலாம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் வருதுன்னா அப்ப என்னோட வேலை கரெக்டா இருக்கு, என்னோட கேரக்டர் கரெக்டா தான் போகுது, இல்லைன்னா இந்த பொண்ணுக்கு நடிக்க வரலன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு அது காண்டாகுது, இரிட்டேட் ஆகுறாங்க. என் கேரக்டர் பார்த்தா காரி துப்பணும் போல இருக்கு எல்லாருக்கும்.
ச்ச, ச்ச, அப்படிலாம் இது
அப்படிலாம் இல்லைன்னு சொல்லாதீங்க, துப்புறாங்களே.
இல்ல, அது அந்த கேரக்டர் கிடைச்ச வெற்றி தான் ஆப்வியஸ்லி.
என்ன? ஆமாம்.
We
இப்போ
ஆஹ்
see
baby பேபின்னு ஒரு படம் ஆ, தெலுங்குல சூப்பர்
அதனால
ம்
டூப்பர் ஹிட் ஆனதுக்கு காரணம் வந்து அந்த ஃபீமேல் லீடு தான். அவங்களும் ஒரு யூடியூபராக இருந்து தான் பண்ணியிருப்பாங்க. அவரு அவரோட தம்பி பேர் என்ன?
விஜய் தேவரகொண்டாவோட தம்பி,
ஆ, அவரோட தம்பி தான் ஹீரோவாக பண்ணியிருப்பாரு.
ஓகே,
சூப்பராக இருக்கும் அந்த படம். ஆ, அந்த படம் நான் ம் அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படி இருந்தது.
அந்த பேபி ஹீரோயின் கூட ஒரு யூடியூபர்.
ஆ, படமாக பார்க்குறப்ப பார்த்தா அவங்கள வச்சு தான் ஃபுல் படம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க ஃபேஸ் பண்ணது நிறைய விஷயம். ஆனால் end of the day heroine star, அதுதானே விஷயம். இப்போ ஃபுல் கதையுமே இவங்கள வச்சு தான் போகுது.
மைண்ட் செட்
இவங்களுக்கு இவங்களுக்கு பின்னாடி தான் பாஸ் பாஸோட கம்பெனி எல்லாருமே இருப்பாங்க, பட்டி லிங்கு எல்லாமே. ஸோ இவங்க இவங்களுக்காக தான் நான் வந்திருப்பேன். எனக்கு பின்னாடி தான் எல்லாரோட என்னோட ஃப்ரெண்ட்ஸு மல்லிகா எல்லாருமே. அப்படி இருக்கும்போது பார்த்தா இவங்க தான் லீடு.
இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், என்னடா இது இப்படி திட்டுறாங்களே அப்படின்னு. பட் யாராவது ஒருத்தவங்க சொல்ல சொல்ல ஓகே ஃபைன், நம்ம வந்து கரெக்டா தான் போறோம், கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு.
அது இந்த சீரீஸ் இந்த கதை அப்படிங்கறனால, மற்றபடி இது வேற ஒரு கதையா மாறும்போது அதுக்கான ஆடியன்ஸ் அப்படியே மாறுவாங்க.
ஆப்வியஸ்
நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இனிஷியல் ஸ்டேஜில் எனக்கு நான் வந்து தோட்டத்துல எல்லாம் வேலை பார்ப்பேன். நான் கிராமத்து பொண்ணு. ஸ்ட்ரைட்டாக வரேன். எனக்கு மேக்கப் சென்ஸ் கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து காஸ்மெட்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அது மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் எபிசோட் நடிக்கிறேன், அந்த பொண்ணை மூஞ்சியாவது கழுவிட்டு வந்து நடிக்க சொல்லுங்கப்பா. அது மாதிரி அவ்வளோ கமெண்ட், இதெல்லாம் யார் போடுறீங்க, சோடா புட்டின்னு எனக்கு பேரே சோடா புட்டி, திண்ணி பண்டாரம், சோடா புட்டி, சோடா புட்டி, சோடா புட்டி. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாயிடுச்சு. அடுத்த எபிசோட்லேருந்து வரக்கூடாது அந்த அளவுக்குலாம் யோசிக்க வச்சாங்க. ரெண்டு எபிசோடு வந்தேன். மூணாவது எபிசோட்லேருந்து கேரக்டர் ரெஜிஸ்டர் ஆகணுன்றது மட்டும்தான் என் மைண்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ கமெண்ட் செக்ஷன் எடுத்தாலே மல்லிகா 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 மல்லிகா. அழகாயிட்டேன்லாம் இல்லை, அவங்களுக்கு வந்து என்னை பிடிக்க வச்சுட்டேன். பிடிக்க வச்சதுக்கு காரணம் அண்ணா தான். அந்த கேரக்டர் அப்படி வந்து இது பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட நான் வரல, நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன்னா, இன்னைக்கு கூட போ வெளில போனேன் அப்படின்னா ஒரு பத்து பேர் பார்த்துட்டு நீங்க மல்லிகா தானே, எனக்கு உங்களை பிடிக்கும், குரு அண்ணாவை கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கூட ஆகலை நான் வந்து நடிக்க வந்து அவ்வளோ சீக்கிரம் எனக்கு அவ்வளோ ரெகக்னிஷன் கிடச்சிச்சு. டெய்லி பத்து பேர் பார்த்து கேட்குறாங்க அப்படின்னா அன்னைக்கு நான் அப்படி ஓடி இருந்தேன் அப்படின்னா எனக்கு கிடைச்சிருக்காது எனக்கு.
ஆப்வியஸ் டேக்கிங்
ஆனா இங்க விஷயமா பார்த்தா என்னன்னா, இங்க இருக்கிற எல்லா ஃபீமேல் கேரக்டரும் கூட்டிட்டு வந்ததே சாமி.
அவங்க தான்.
அது அவங்களா இருக்கட்டும் அவங்களா இருக்கட்டும் எல்லாருமே கூட்டிட்டு வந்ததே அவங்க தான்.
சூப்பர். ஒரு சில கான்டென்ட் வீடியோஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம், ஷார்ட் ஷார்ட் ஹிட்டு அப்படின்ட்டு. பட் அது ஒர்க் அவுட் ஆயிருக்காது, போயிருக்காது. இந்த வீடியோ வந்து போவே போகாது மச்சான் அப்படின்னு யோசிச்சிருப்போம், டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் யோசிக்காம மில்லியனோ டென் மில்லியன் டென் மில்லியன்லாம் போயிருக்கும்.
இல்ல, ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியுது.
ஆப்வியஸ்லி ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. ஓகே,
என்னன்னா இப்போ எங்களோட வீடியோஸும் சரி சீரீஸும் சரி சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப லோ ரேஞ்சும் கிடையாது, மீடியமாக அப்படியே போய்கிட்டே இருக்கும். அது ஒரு மாதிரி ஒரு வேவ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஒரு ட்ராக்ஷன்
ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன், பார்க்குறவங்களை ஏமாத்தணும்னு நினச்சின்னா நீ தோத்துருவ எப்போவுமே. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ண பார்க்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயம், ஒரு சின்ன சின்ன நாட்டாக இருந்தால் கூட அதை லாஜிக்காக வச்சுக்கணும். இது எதுக்கு இதெல்லாமா நோட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நோட் பண்ணுவாங்க, இந்த இடத்துல டிஸ்ட்ராக்ட் ஆகி வெளியில வந்துடக்கூடாது அவங்க அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே அந்த ஒரு தெளிவான ஒரு ஒரு விஷயத்துல போறனால எந்த இடத்துலையுமே மிஸ் ஆகாது. வியூஸ் எப்போவுமே ஒரு ஆவரேஜாக இருக்கும். அதுக்காக ரொம்ப கம்மியான ஆள். இப்போ ரிலீஸ் ஆகுது இன்னைக்கு தான் வீடியோ அப்படின்னா நாளைக்கு ஒரு four to five lakhs around வந்துடுவாங்க. அந்த ஒன் வீக்ல பார்த்தா ஒரு செவன் டு எயிட் லேக்ஸ் அவ்வளோதான். அதை தாண்டி அந்த ஒரு நாள் அஞ்சு லட்சம் வருது, அப்புறம் அடுத்த பத்து நாள் ஐம்பது லட்சம்லாம் வரும், அதெல்லாம் இல்லை. அந்த செவன் டு எயிட் லேக்ஸ் இதுக்கான ஆடியன்ஸ். அது அவங்களுக்கு மறுபடியும் அந்த எபிசோட்ல ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க யாருக்காவது அவங்க ஷேர் பண்றாங்க, அது ஒரு நிறைய பேர்த்தோட கனெக்ட் ஆகுற மாதிரி விஷயங்கள் உள்ள இருக்குன்னா அது ஒரு one million one point two million போகும். மற்றபடி இவ்வளோதான், இதை தாண்டிலாம் எதுவுமே.
இந்த ஸ்பாட்ஸ்ல நடந்த மொமெண்ட்ஸ் ஏதாவது ஃபன், ஏதாவது கலாட்டா, மறக்க முடியாத மொமெண்ட்ஸ், அது இது எல்லாருக்குமே நடந்திருக்கும். இதையாவது நீங்க ஷேர் பண்ணுவீங்கல்ல, அதுக்காக தான்.
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு ஷூட் என்னைக்குன்றது முன்னாடி நாள் நைட்டு தான் கால் பண்ணி ஷூட்ரா அப்படின்னு.
இப்போ முன்னாடியே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றேன்.
ஆஹா, சொல்லிடுவாங்க. மறாவது நாள் ஓகே அண்ணாவை பார்க்க போறோம், ஒரு க்ரூவை மீட் பண்ணி ஃபன்னா இருக்கும் அப்படின்னு
இதெல்லாம் எடிட் பண்ணிடுவாங்க. கரெக்டா ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா வைப்பாங்க,
ஃப்ளோல இருக்கும். ஸோ போனோடனே அண்ணே வாடா எப்படி இருக்க அப்படின்னுவாரு. ரொம்ப பிடிச்ச விஷயம்னா நந்தா ப்ரோ எனக்கு ஒரு பேர் வச்சு ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட எனக்கு அந்த ஒரு பேரு.
என்ன பேர் வச்சாரு சொல்லாமா?
அவனுக்கே தெரியல.
அவர் கொஞ்சம் வேற மாதிரிலாம் பேரு ஏதாவது சொதப்பி சொல்லிட போற பயம் இருக்கு.
அது இல்லை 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 ரெசார்ட்ல வச்சு
இல்ல ரெசார்ட்ல அவர் ஒரு பேர் வச்சாரு பாண்டான்னு சொல்லிட்டு.
சொல்ல முடியாதுல்ல யூடியூப்ல.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. யாரும் என்ன அப்படி கூப்பிட்டது கிடையாது. ஆனா அது ஸ்பெசிஃபிக்கா அண்ணன் கிட்ட ரொம்ப பிடிச்சது. அவர் ஒரு வாட்டி கூப்பிடும் போது அவர் ஒரு ஹாப்பினஸா.
ஒரு தடவை கூப்பிட்டுருங்க.
ஏய் பாண்டா ஒழுங்கா பேச
அண்ணே.
ஹாப்பினஸ் பாருங்க. அடுத்து நீங்க.
எனக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து சௌமியால தான் இந்த சேனலுக்கே வந்தேன்.
Thank you so much.
எனக்கு இங்க உட்கார்ந்துருக்கிறதே பாத்தீங்கன்னா எனக்கே ஒரு ஹாப்பியா தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்றேன்.
நீங்க கிளவுட் நைன்ல இருந்து இன்னும் வெளில வரலன்னு வச்சுக்கலாம்.
ஆமா, அப்படிதான் சொல்லலாம். ஆஹ் குரு அண்ணா ரொம்ப thanks. அந்த கௌ- சௌமிக்கு ரொம்ப thanks. ஏன்னா வ- எனக்கு நேம் கூட கொலாப்ஸ் ஆகுது அந்த அளவுக்கு நான் ஒரு மாதிரி உள்ளார அப்படியே நர்வஸாவே உட்காந்துருக்கேன். இன்னும் என்னன்னா இந்த சேனல் எனக்கு வந்து மயிலாடுதுறையில, நான் என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை. அங்க ஓனா வந்து பார்லர் ரன் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அங்க தாண்டி என்னன்னா இப்போ இவங்க டீம் வந்து அண்ணா பயங்கரமா செட் ஆயிட்டாங்க. எனக்கு இவங்க எப்படா கூப்பிடுவாங்க நான் ரொம்ப ஆர்வமா இருப்பேன்.
எங்களுக்கும் ஆள் இல்லை ப்ரோ, உங்களுக்கு தெரியாதா?
அவங்களுக்கு அப்படி இருக்கு. ஆனா எனக்கு நான் ஃபீல் பண்றத சொல்றேன். இவங்க நேத்தி கால் பண்ணி கூப்பிடும்போது கூட நான் எனக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் சடனா கிளம்பி, ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் எனக்கு இங்க வந்து ஒர்க் பண்றது. எனக்கு ஆக்டிங் வந்து சுத்தமா வராது. அதுக்கப்புறம் இங்க வந்து அண்ணா வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் பண்ணி இப்பயும் ட்ரைனிங்ல தான் இருக்கேன். இன்னும் நல்லா பண்ணணும்.
ஐம்பத்தஞ்சு எபிசோட் போச்சு, இன்னும் ட்ரைனிங் ஆகி யோசிக்கிறாரு.
ஆஹா
பாத்துக்கோங்க
முதல் போட்ட
என் காசு
அண்ணா எதிர்பார்க்கிற ஒரு நடிப்பு இன்னும் கொடுக்கணும் அப்படின்றது நான் நினைக்கிறேன்.
முதல் போட்ட முதலாளி யோசிக்கிறாருன்னு சொல்றாரு. ஓகே,
இல்ல அப்படிலாம் இல்ல. அந்த புதுசுல எல்லாருக்குமே அப்படி இருக்கு. நான் நான் என்னன்னா, நான் நான் ஒரு ப்ராப்பர் டேரக்டரே கிடையாது. என்னோட ஸ்கிரிப்ட் எல்லாம் எப்படின்னா, அந்த ப்ராப்பரா அந்த நீங்க பாத்தீங்களா ஒரு ஆங்கரா இவ்வளவு அழகா நோட் பண்ணி வச்சிருக்கீங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
எல்லாத்துக்கும் காரணம் ப்ரொடியூசர்.
சூப்பர். நான் அந்த மாதிரி ப்ராப்பரா உட்காந்து ரிட்டர்ன் பண்ணிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா போற போக்குல மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை ஸ்பாட்ல போயிட்டு ஒரு வாட்டி கேட்டுட்டு அப்படிதான் நான் சொல்லுவேன். சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நான் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒரு மாதிரி அவங்களுக்குலாம் ஸ்ட்ரெஸ் ஆயிடும். என்னடா இப்போ ரெண்டு சொன்ன டைலாக் அப்புறம் நாலா மாத்திரை திடீர்னு எல்லாமே செட் பண்ணதுக்கு அப்புறமே யூஸ்வலாக ஒரு ப்ராப்பரான ஒரு டேரக்டர்னா என்ன பண்ணுவார், முன்னாடியே ஸ்கிரிப்ட் எல்லாம் சொல்லி எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அவங்கள ரெடி பண்ணிட்டு தான் டெக்னீஷியனாக எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடுவேன். லைட் வைக்கிறது வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ண ஆங்கிள்லாம் செட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் போய் தான் எல்லாம் ஆஃப் பண்ணு அப்புறமேட்டு இதுதான் டைலாக்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமேட்டு தான் அவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கோ இல்லை ரிஹர்சல் பண்ணுறதுக்கோ டைம் கொடுக்க மாட்டேன். ஆனால் அதை தாண்டி இப்போலாம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
சூப்பர். அவரே சொல்லிட்டாரு, டைரக்டரே சொல்லிட்டாரு, இதுக்கு மேல என்ன?
நீ இந்த டேரக்டர்னு சொல்றது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நீங்க குருன்னு ஓகே Okay.
இல்லைங்க, நம்புங்க, நீங்க நீங்க நம்புங்க தயவு. And any other fun moments இங்க பாய்ஸ் சைட்ல இருந்து?
நான் அப்போ தான் சேனல் ஸ்டா ஸ்டார்டிங் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தேடுற சீக்வன்ஸ் வீடு தேடுற சீக்வன்ஸ் அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டோன்னே எங்கே ஆனால் ஒரு புதுசாக அப்போ தான் ஒரு ஏரியாக்கே கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே தான் நீங்கள் வீடு தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னோடனே என்ன சீன்னா போய் வீடு இருக்கா அப்படின்னு கேட்கணும். அவங்க இல்லைன்னா வேற எங்கே கிடைக்கும், சரி அங்கே சரி thanks அப்படின்னு சொல்லிட்டு வரணும். திடீர்னு போய் ஒரு வீட்டில் விட்டு போய் கேளு அப்படின்றாங்க. நான் என்னண்ணா யாருன்னா வந்துட்டா என்னென்ன பண்ணுறது அப்படின்னா, டேய் யாருமே வரமாட்டாங்க போ அப்படின்னாரு. இறங்கிட்டு உள்ளே போயிட்டோடனே சார் அப்படின்னு ஒரு பாட்டி வந்துட்டாங்க. வந்துட்டு என்னப்பா வேணும் அப்படின்றாங்க. இங்கே ஷார்ட் போயிட்டு இருக்கு. வீடு எதனா இருக்கா? இங்கே வீடாப்பா, ஸோ இல்லையா, thanks. என்னடி இவன் தனியாக பேசிட்டு இருக்கான் சொல்லிட்டு நாங்கள் ஷார்ட் முடிச்சுட்டு போயிட்டு அந்த ஏரியால தான் ஷார்ட்டு. நான் முடிச்சுட்டு போகிற வரையும் அவங்க என்னையே பார்க்குறாங்க ஒரு மாதிரி அந்த மாதிரி.
அவங்க கிட்ட நாங்க சொல்லல, இவனுக்கும் தெரியாது. நான் இவன் என்ன நினைச்சுக்கிட்டான், ஓ அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு இவன் கேஷுவலா போயிட்டு அவங்க தெரியல ஏதோ உண்மையா வீடு கேட்க வந்திருக்கான் போல, இவன் லூசு மாதிரி ஷார்ட் போயிட்டு இருக்கு. அது சொல்லுவாங்களே சைட்ல வீடு இல்ல ப்ரோ அப்படின்னு சொல்லி இவன் மட்டும் தனியா பேசிட்டு அவங்க திட்டுறாங்க, ஏய் யார் இவன் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான் வெளியே அப்படி திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அவனை.
அதுக்கப்புறம் தான் ஏய் நான்லாம் இந்த மாதிரி நிறைய திட்டு வாங்கியிருக்க முடியாது.
ஃபியூச்சர் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன ஒருத்தருக்கு என்னென்ன ஆகணும் அப்படின்றது இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
சினிமா தான் ப்ரோ, அதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்படுறது, அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். என்ன ஆனாலும் விட்டுறக்கூடாதுன்னு ஒரு தாட் இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க வேணாம் ஏதாவது ஒரு ஜாபுக்கு போயிடு, வேணாம் கஷ்டம். ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து ஜெயிக்கிறது கிடையாதுல்ல. இங்க நம்மளே பாக்குறோம். ஆஹ் சில யூடியூப் சேனல்லாம் கண்ணுக்கு தெரிய நல்லா பண்ணியிருப்பாங்க, அவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாம போயிருப்பாங்க, அவங்கள தேடி இன்டர்வியூ எடுப்பாங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்போது பேரண்ட்ஸுக்கு பயம் வரும்ல, இங்க பாருடா இவங்கெல்லாம் அந்த படத்துல எவ்வளவு சூப்பரா பண்ணாரு, இப்ப இப்படி இருக்காரு, வேணாம்டா விட்டுடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அந்த நேரத்துல ஒரு மாதிரி என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு போது நமக்கு சப்போர்ட்டா யாராவது சொன்னாங்கன்னா ஓகே நீ பண்ணு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது ஓகே என்ன ஆனாலும் சினிமா தான், எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் பாத்துக்கலாம்னு ஒரு தாட்டோட சினிமாவை நோக்கி தான் ப்ரோ போயிட்டு இருக்கோம்.
ஃபிஃப்டி ஃபைவ் எபிசோட் தாண்டி போயிட்டு இருக்கு. நீங்க டூ ஃபிஃப்டிக்கு மேலே எய்ம் பண்றேன்னு சொன்னீங்க. Two fifty five hundred whatever it is, all the very best for future as well. Thank you, thank you so much. Thank you.
Thank you.
Thank you thank you thank you so much.